ஆண்டவர் ஆசீர்வதித்து நலமாக இருக்கீங்க நம்புறேன். இந்த நாக்கு இருக்கு பாருங்க, அதை வச்சுட்டு நல்லா வேலை பார்க்குறோம்ல. பொய், பித்தலாட்டம், பல வேலைகளும் நல்லதையும் பேசுகிறோம். அந்த ஒரே நாக்கு படுத்துகிற பாடு, பேசுகிற பேச்சு, உண்மையிலே உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற பல சம்பவங்களுக்கு முக்கியமான காரணம் இந்த நாக்கு. நாவடக்கத்தை குறித்து திருவள்ளுவர் பேசியிருக்கிறாரு. நிறைய பழமொழிகள் நமக்கு தெரியும். பைபிள்லையும் பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் ஏராளமான ஆலோசனைகள் இந்த நாவடக்கத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு சிறு அம்சத்தை நம்ம யாராவது ஃபாலோ பண்ணிருந்தோம் அப்படின்னு சொன்னால் கூட இந்த உலகம் இன்னைக்கு இருக்கிற மாதிரி இருக்காது அப்படிங்கிறத தைரியமாக சொல்லலாம். நீங்கள் ஏற்றுக்கொள்கிறேன் நான் நம்புறேன். யாக்கோபு எழுதின நிருபத்திலே நாவை ஒரு மனுஷனாலும் அடக்க முடியாது, அது பயங்கரமானது, பொல்லாங்கானது, விஷம் நிறைந்தது. உண்மையிலேயே பாம்பினுடைய விஷத்தினால் மரித்தவர்களை விட நம்முடைய நாவின் விஷத்தால் மரித்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. மனதளவில் செத்து போனவங்க, உண்மையில் தற்கொலை செய்த உலகம் இருக்காங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, நான் மூஞ்சில முழிக்க மாட்டேன், இந்த மனவேதனை உண்டாயிருச்சு அப்படின்னு சொல்லி உலக சொல்ல கேட்டிருப்போம் இல்லையா? ஸோ நம்முடைய நாக்கு ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. யாக்கோபு 3ஆம் அதிகாரம் ஃபுல்லாக நீங்கள் நிறைய விஷயங்களை படித்து தெரிந்து கொள்ளலாம். நாவை எப்படி அடக்குவது, அது என்னெல்லாம் செய்யும் அப்படிங்கிறத குறித்து, தீமைகளை குறித்து தெரிந்து கொள்ளலாம். பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும் நம்ம இதை, நாமளும் அதை கடைபிடிக்கணும். பல வேளைகளில் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு அப்பா சொல்லி கொடுப்பார் பையன்ட்ட, அப்பா வீட்டில் இல்லைன்னு சொல்லு. அம்மாவோட ஆஃபீஸுக்கு ஃபோன் போட்டு பிள்ளைகள் சொல்லுவோம், அம்மா உடம்பு சரியில்லை போய் சொல்லு அப்படின்னு சொல்லி. அந்த பிள்ளைகள் போய் சொன்னால் மட்டும் அவங்க தாண்டிக்கணும்னு நினைப்போம். ஸோ நம்முடைய நாக்கு ரொம்ப முக்கியமானது. நம்முடைய நாக்கு தான் நம்மை எவ்வளோ தூரம் மதிப்புமிக்க ஒரு மனிதனாக மாற்றுகிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கியமான பேஸாக இருக்குது. நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் என்ன சொல்றது அப்படின்னு சொன்னால், மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். நீங்கள் ரொம்ப ஆழமாக அந்த வசனத்தை கூர்ந்து கவனித்து படிக்கணும். நம்ம பல வேளைகளிலும் பைபிளினுடைய வசனங்களுடைய அர்த்தங்கள் எல்லாம் சர்ச்சு சொல்லிச்சு, இல்லை பாஸ்டர் சொன்னார் அப்படிங்கிற மாதிரிலாம் பலவிதமான கோணத்தில் தெரிந்து வைத்து போயிட்டு இருப்போம். அதோட முக்கியமானது முழங்கால நின்று தனிஜபம் செய்து இந்த வசனங்களோட அர்த்தங்கள்லாம் எனக்கு புரியணும், அதை நான் வாழ்க்கை அபியாசிக்கணும்னு ஆண்டவர்கிட்ட கேட்டிங்கன்னா ஆண்டவர் உதவி செஞ்சு அதை புரிய வைப்பார். அப்படிப்பட்ட முயற்சி நம்ம வாழ்க்கையில் எடுக்கணும் அப்படின்னு மறந்து போகாதீங்க. நாவுக்கு ஒரு அதிகாரம் இருக்கிறது, அது மரணத்தையும் கொண்டு வரும், இல்லைன்னா ஜீவனையும் கொண்டு வரும் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அந்த அதிகாரத்தில் பிரியப்படுகிறவர்கள் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள கொஞ்சம் கடினமாக இருக்கலாம். அதாவது என்ன சொல்றது அப்படின்னு சொன்னால், நீங்கள் நியூ இன்டர்நேஷனல் ரீடர்ஸ் வெர்ஷனில் படிச்சீங்கன்னா, those who love to talk will eat the fruit of their words. இந்த நாவின் அதிகாரத்தின் மேலே பிரியப்பட்டு அதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சு அதை நேசித்து பேசக்கூடியவங்க அதனுடைய கனிகளை புசிப்பார்கள், வார்த்தைகளின் கனிகளை புசிப்பார்கள். அது நல்ல ரிசல்ட்டை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நல்ல வார்த்தைகளை, மற்றவங்களுக்கு பிரயோஜனப்படுமான வார்த்தைகளை, ஜீவனை தரக்கூடிய வார்த்தைகளை தயவு செஞ்சு பேசுவோம். நான் வருஷக்கணக்காக கிறிஸ்தவனா இருக்கேன், பல முறை பைபிளை படிச்சுட்டேன், ஆனால் வாயை திறந்தா அப்படி நம்மளுடைய வாழ்க்கை இருக்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஆண்டவர் இன்றைக்கு தருகிற மிக முக்கியமான ஒரு நல்ல ஆலோசனை அவருடைய வேதத்திலிருந்து, நாவு ரொம்ப முக்கியமான ஒரு அவயவம். அதை நன்மை பேசுவதற்கும் நல்லது செய்வதற்கும் நல்ல விஷயங்களுக்காக மட்டும் பேச பயிற்றுவிப்போம். அதில் பிரியப்படுவோம். நிச்சயமாகவே அது ஜீவனுக்கு ஏதுவானது. Be happy, do good, God bless you all.